சாபகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட நுணாவில் கிழக்கு கல்வயல் வீதியில் அமைந்திருந்த பாரம்பரிய மரபுரிமை சின்னமான சுமைதாங்கி தனியார் ஒருவரால் முற்றாக இடித்து அகற்றப்பட்டுள்ளது இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் சாபகச்சேரி நகரசபை உதவி தவிசாளர் கிஷோருக்கு அறிவித்ததை அடுத்து குறித்த இடத்திற்கு சென்று நிலைமைகள் தொடர்பில் அவதானித்ததோடு குறித்த சுமை தாங்கியை இடித்தவர்களை வைத்தே மீண்டும் அமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார் மேலும் நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட பாரம்பரிய மரபுரிமை சின்னங்களை அடையாளப்படுத்தி தொழில்புற திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்படாத சின்னங்களை நகரசபை மூலம் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார் இதுல வந்து வீதியில இருந்த சுமை தாங்கி ஒன்று சுமை தாங்கி இருந்தது இந்த வீதியில ரோட்டுக்கு வழியில சுமை தாங்கி இருந்தது அந்த சுமை தாங்கிய வந்து இந்த காணிக்காரர் இந்த தங்களோட காணியை தொடர்பு செய்ய அந்த சுமை தாங்கிய வந்து எடுத்திருக்கணும் வேலை வந்த என்னன்னு சொன்னால் சுமைதாங்கி வந்து அங்க ஒரு மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய நூற்றாண்டு காலமாக இருக்கக்கூடிய மரபுரிமை சின்னங்கள் தான் இந்த சுமைதாங்கிகள். ஆனா இதை வந்த ஒரு புறப்பட்ட விதத்தில எங்கட மக்கள் தாங்கள காணிகளுக்கு இடஞ்சல் என்று சொல்லி அது தட்டி அழிப்பதை இடித்து அழிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. உண்மையாக நகர சபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய சுமைதாங்கி ஆரஞ்சுக்கல் போன்றவற்றை ஒரு உள் வீதிகளில் இருந்தாலும் அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அவற்றை பாதுகாக்கும் நோக்கத்தோடு எங்களுக்கு அறிவிக்க முடியும் அவற்றை நாங்கள் நகர நகராட்சி மன்றம் ஊடாக பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு தொல்பொருள் திணைக்களம் சில முக்கியமான வீதிகள் இருக்கக்கூடிய இப்படியான சுமைதாங்கி மற்றும் ஆவுரஞ்சி கல் இந்த நிலைப்பாருகின்ற மடம் அல்லது குடிநீர் கிணறுகளை தொல்பொருள் திணைக்களம் அதனை தங்களுடையதாக தொல்பொருள் சின்னமாக அடையாளப்படுத்தி பாதுகாத்து வருகின்றது ஆனால் கிராமங்களுக்குள் இருக்கக்கூடிய இவ்வாறான உள்வீதிகளில் இருக்கக்கூடிய இவ்வாறான சுமைதாங்கிகள் அல்லது வரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது ஆகவே நகராட்சி மன்றம் ரீதியிலே நாங்கள் அவற்றை பாதுகாத்து பராமரிக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது எனவே எங்களுடைய மக்கள் உங்களுடைய கிராமங்களில் உங்களுடைய வீதிகளில் இவ்வாறான மரபுரிமை சின்னங்கள் அல்லது பாதுகாக்கப்பட வேண்டிய சுமைதாங்கியல் போன்றவை இருந்தால் அவர் தொடர்பாக என்னிடம் நேரடியாக தெரிவித்தால் அவற்றை பாதுகாக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் இவ்வாறான ஒரு செயலிலே இனி யாரும் ஈடுபட வேண்டாம் இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக சாகச்சரி போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது சம்பந்தப்பட்டவர்கள் இந்த சுமைதாங்கி மீண்டும் இருந்த இடத்திலே இருந்ததைப் போல கட்டும் வரைக்கும் கட்டாத விடத்து அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்